அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. தற்பொழுது சனி பகவான் கும்பராசியிலே தன்னுடைய சொந்த வீட்டிலே சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி முதல் சனி பகவான் கும்பராசியிலே சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். அவ்வாறு தன் சொந்த வீட்டிலே சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற சனி பகவான் அடுத்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதத்திலே அவர் இடப்பெயர்ச்சியாகவிருக்கின்றார். அவ்வாறு அவர் கும்பராசியை விட்டு மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆவார். அதற்கு முன்பாக தற்பொழுது அவர் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற சும்ப கும்பராசிக்குள்ளே அவர் பின்னோக்கி நகரவிருக்கின்றார். அது வக்கரகதி என்று அழைக்கப்படுகிறது, வக்கர பெயர்ச்சி என்று அழைக்கப்படுகிறது. இந்த சனி பகவானது வக்கர பெயர்ச்சி ஆனது வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரையிலும் நிகழவிருக்கின்றது. இந்த கும்பராசிக்குள்ளே நிகழவிருக்கின்ற சனி பகவானுடைய வக்கர பெயர்ச்சியினாலே இந்த மகர ராசியை சார்ந்த அன்பர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கின்றது. இது இந்த கும்பராசியிலே சனி பகவான் சஞ்சரிப்பது மகர ராசிக்கு பாதச்சனி காலமாகும். மகர ராசிக்கு ஏழரை நாட்டு சனியிலே பாதச்சனி காலத்திலே நிகழவிருக்கின்ற இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியாகும். இவர் முன்னோக்கி சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த அந்த காலகட்டத்திலே, கடந்த ஒன்றே கால ஆண்டு காலத்திலே இந்த மகர ராசியை சார்ந்த அன்பர்கள் பலவிதமான கஷ்டங்களை, அவமானங்களை கடந்து வந்திருப்பார்கள். பலவிதமான துன்பங்களை எல்லாம் தாண்டி வந்திருப்பார்கள். இப்பொழுது சற்றே அவர்கள் அந்த துன்பங்களிலிருந்து விடுதலை பெற்று சற்றே பெருமூச்சு விடவிருக்கிறார்கள்.
இவர்கள் இந்த சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி காலகட்டத்திலே இந்த மகர ராசியை சார்ந்த அன்பர்கள் எங்கேயும் பண முதலீடுகள் செய்வதை தவிர்க்க வேண்டும். நிதி நிறுவனங்களிலே, தொழில் நிறுவனங்களிலே எங்கேயும் இந்த மகர ராசியை சார்ந்த அன்பர்கள் பண முதலீடுகளை தவிர்க்க வேண்டும். அவ்வாறு பண முதலீடுகள் செய்தால் அதிலே ஏமாற்றங்களும் நஷ்டங்களும் வந்து சேரலாம். ஆகவே இந்த மகர ராசியை சார்ந்த அன்பர்கள் இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரையிலும் நிகழவிருக்கின்ற இந்த சனி பகவானது வக்ர பெயர்ச்சி காலகட்டத்திலே தன்னுடைய பணங்க பணத்தை எதிலும் முதலீடு செய்யாமல் தவிர்ப்பது நல்லதாகும். தன்னுடைய சொத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய காலகட்டமாகும். மேலும் இந்த வக்ர பெயர்ச்சி காலகட்டத்திலே இந்த மகர ராசியை சார்ந்த அன்பர்கள் அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளிலே தேவையில்லாமல் தலையிட வேண்டாம். மற்றவர்களுடைய துன்பத்தை போக்குவதற்காக மற்றவர்களது குடும்ப பிரச்சனைகளிலோ அல்லது காதல் காதல் வயப்பட்ட பிரச்சனைகளிலோ அல்ல பண பரிச்ச பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலோ பிறரது பிரச்சனைகளில் இவர்கள் தேவையில்லாமல் மூக்கை நுழைக்க வேண்டாம். அடுத்தவர்களது பிரச்சனைகளிலே தேவையில்லாமல் இவர்கள் தலையிட வேண்டாம். அது இவர்களுக்கு துன்பத்தை கொடுக்கும், அவப்பெயரை தேடி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாமல் இவர்கள் இவர்களுடைய தன்னுடைய சொந்த பிரச்சனைகளிலும் மூன்றாவது மனிதரை யாரையும் தலையிட அனுமதிக்க வேண்டாம். உங்கள் பண பிரச்சனையோ, உங்கள் உடன் பிறந்தவர்களோடு உள்ள பிரச்சனையோ, உங்கள் குடும்பத்திலே உள்ள பிரச்சனையோ, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் மூன்றாவது மனிதரை உங்கள் பிரச்சனைக்குள் தலையிட அனுமதிக்க வேண்டாம். அது நன்மை கொடுக்காது, அது தீமையில் வந்து முடியும். இந்த காலகட்டத்திலே இந்த மகர ராசியை சார்ந்த அன்பர்கள் அவர்கள் வேலை பார்க்கின்ற இடத்திலே அவர்கள் உத்தியோகம் பார்க்கக்கூடிய அலுவலகத்திலே சிறு சிறு பிரச்சனைகள் வரலாம். அந்த சிறு சிறு பிரச்சனைகளால் உங்களுக்கு எந்த விதமான பாதிப்போ இழப்போ ஏற்படாது. அந்த சிறு சிறு பிரச்சனைகளை எண்ணி அஞ்ச வேண்டாம், பின்வாங்க வேண்டாம். அந்த பிரச்சனைகளை எல்லாம் தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். வரக்கூடிய பிரச்சனைகள் சிறு சிறு பிரச்சனைகள் தான். அவற்றை தைரியத்தோடு எதிர்கொண்டு வாழ்ந்தீர்களானால், எதிர்கொண்டு போராடினீர்கள் என்றால் அந்த பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகி ஓடிச் சென்றுவிடும். அப்படி அல்லாமல் அந்த சிறு சிறு பிரச்சனைகளுக்காக நீங்கள் வேலையை விட்டுவிட வேண்டாம். உங்கள் உத்தியோகத்திற்கு, உங்கள் வருமானத்திற்கு நீங்கள் தீமையை தேடிக்கொள்ள வேண்டாம். எந்த பிரச்சனை வந்தாலும் அவை மலை போல் வந்தது அலை போல் போய்விடும். ஆகவே அந்த பிரச்சனைகளை எதிர்கொண்டு போராடுங்கள், அவைகள் உங்களை விட்டு அகன்றுவிடும். ஆகவே தைரியமாக நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய பார்க்கக்கூடிய இடத்திலே வரக்கூடிய பிரச்சனைகளை தைரியமாக எதிர்த்து எதிர்த்து போராடுங்கள், நீங்கள் வெற்றி கொள்வீர்கள். அதற்கான சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு உண்டு. மேலும் இந்த மகர ராசி சார்ந்த அன்பர்களது அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரையிலும் நிகழவிருக்கின்ற இந்த சனி பகவானது வக்ர பெயர்ச்சி காலகட்டத்திலே இவர்களுக்கு அம்மாவின் உடல் நலம் பாதிக்கப்படலாம். தாயின் உடல் நலத்தை காப்பதிலே, ஆரோக்கியத்தை பேணுவதிலே இந்த மகர ராசியை சார்ந்த அன்பர்கள் சற்று அதிக கவனம் செலுத்த வேண்டும். கவனமாக தாய் என்ன செய்கிறாள், என்ன பாதிப்பு ஏற்பட்டு இருக்கின்றது, தலைவலியாக இருந்தாலும் காய்ச்சலாக இருந்தாலும் ஏதோ வந்தாலும் உடனடியாக கவனித்து அந்த அம்மாவின் தாய் உடல்நலத்தை காப்பாற்ற வேண்டியது, அதை உடனடியாக பேண வேண்டியது இந்த மகர ராசியை சார்ந்த அன்பர்களது கடமையாக, தலையாய கடமையாக இருக்கும். அம்மாவின் உடல் நலத்தை காப்பதிலே சற்று அதிக கவனம் செலுத்த வேண்டும் இந்த மகர ராசியை சார்ந்த அன்பர்கள். ஆகவே மகர ராசி சார்ந்த அன்பர்களுக்கு ஏழரை நாட்டு சனி முடிவடைகின்ற இந்த பாதச்சனி காலகட்டத்திலே இந்த சனி பகவானது வக்ர பெயர்ச்சி நிகழ்வது எதிர்பாராத சங்கடங்களை வேலையிலே, அம்மாவின் உடல் பாதிப்பிலே மற்றும் பல பல பிரச்சனைகளை உண்டுவாக்கக்கூடிய காலகட்டமாக இருப்பது என்பதை அறிந்து கொண்டு சற்று தைரியமாக எதிர்கொண்டு போராடி வெற்றி கொள்ள இந்த மகர ராசி அன்பர்கள் துணிவுடன் இருக்க வேண்டும்.
எது வந்தாலும் தாங்கிக் கொண்டு எதிர்த்து போராடி வெற்றி கொள்ளக்கூடிய அமைப்பினை, இந்த தைரியத்தினை இந்த மகர ராசியை சார்ந்த அன்பர்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.